கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் பகுதி 1 56வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16/8/2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் 26/8/2024 திங்கட்கிழமை மாலை 6 மணியளவில் சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் 1 பகுதி கழகம் 56வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் ஒண்டிப்புதூர் செங்கோடம்மன் கோவில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், சிங்காநல்லூர் 1 பகுதிச் செயலாளர் எஸ்.எம். சாமி, 56வது வட்டக்கழக செயலாளர் தா. சுரேஷ்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் LPF Shanmugam, Rajendran, Elangovan, மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பன்னீர்செல்வம், பகுதி அவைத்தலைவர் NT Chinnasamy, பகுதி துணைச் செயலாளர்கள் கஸ்தூரி அருண், ராஜேந்திரன், கீதா, செல்வராஜ், பொருளாளர் ரமேஷ், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், எம். வேலுமணி, சாந்தாமணி, கனகராஜ், தேவராஜ், ராஜேந்திரன், சதீஷ்குமார், சிவா, அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 56வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஒண்டிப்புதூரை பொறுத்தமட்டில் நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய அனைத்து கழகத்தோழர்களையுமே நான் நன்றாக அறிவேன். நான் இளைஞரணியிலே பணியாற்றிக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயே 1987ஆம் ஆண்டு முதன் முதலாக கோவை மாநகர இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளராக நான் நியமனம் செய்யப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து எப்படி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக வந்து ஒண்டிப்புதூருக்கு நான் கண்டிப்பாக வருவேன். இங்கே வருவேன். இங்கே வந்து மிகச்சிறந்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாம் இந்த பகுதியில் மிகச்சிறப்பான முறையில் பணியாற்றி இருக்கிறார்கள். சமீபத்தில் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஐயா விஸ்வநாதன் அவர்கள் தவறினார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பு தங்கவேல் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு செயலாளர் இந்த வட்டத்தில் இருந்தார். ஓப்பு தங்கவேல் சிங்காநல்லூர் நகர கழகமாக இருந்த காலகட்டத்திலிருந்து அதுக்கு பின்னாடி மாநகரமாக மாநகராட்சியாக மாற்றப்பட்டதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஓப்பு தங்கவேல் என்கின்ற ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடி மிக சிறப்பான முறையில் இங்கு பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர் கிளை செயலாளராக இருக்கிறப்போ நான் வந்து அவரை வந்து சந்திக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். இதெல்லாம் வந்து 30 வருடத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி அண்ணன் பன்னீர் அண்ணன் அவர்கள் இங்கு பொறுப்பு இருக்கிற காலகட்டத்திலும் அடிக்கடி இங்கு வருவார். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் மண்டபம் இருக்கு, அங்கே வந்து உட்கார்ந்து காய் உட்கார்ந்து பேசிட்டு போவோம். அந்த அளவுக்கு இந்த பகுதியில் வந்து நீண்ட நெடுங்காலமாக என்னோடு இளைஞரணியிலே பணியாற்றியவர்கள் கூட இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்காக சுட்டி காட்டுகிறேன். அப்படி வந்து இந்த பகுதியை பொறுத்தமட்டில் திராவிட பேரியக்கம் வளர்ந்த பகுதிகளிலே ஒரு மிக முக்கியமான பகுதியாக இந்த ஒண்டிப்புதூர் பகுதி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அண்ணன் தோப்பு ராமச்சந்திரன் போன்ற பல்வேறு முன்னோடிகள் இந்த வட்டத்தில், இந்த பகுதியில் வசித்து வந்தார்கள்.
ராமச்சந்திரன் பகுதிக்கு நீங்கள் போகிறீங்களா?
சமீபத்தில் தான் திராவிடர் கழகத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள், பெரியவர் அவர்கள் கடந்த ஆண்டு தான் தவறினார்.
அவரு கூப்பிட்டே இருக்கிறாரு, கிலோமீட்டர் இருக்கிறேன். ஆமாங்க.
அவங்க இயற்கை எழுதினார். இப்படி நம்முடைய இயக்கம் வளர்க்கப்பட்ட பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது.
அங்கே நீங்கள் எப்போ சொன்னீங்க மீட்டிங் அங்கே வடமலை பஸ் ஸ்டாண்டு தாங்க.
ஆகவே இந்த பகுதியை பொறுத்த மட்டும் என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருந்த பகுதி.
ஆ, அவையே என்னென்ன அவரே நடத்துகிறாங்களா?
அந்த அடிப்படையில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பகுதியில் அதிக வாக்குகள் பெறுவதோடு மட்டுமின்றி இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக, இந்த வட்டத்தை சார்ந்தவர்கள் இன்னும் என்னென்ன மாநகராட்சியால் செய்யப்பட வேண்டிய பணிகள் இருக்கிறதோ அந்த பணிகளை எல்லாம் உங்களது வட்டக்கழகத்தின் சார்பில் பொதுமக்களிடத்தில் கேட்டு தெரிந்து அதை நம்முடைய பகுதி செயலாளர்கள் மூலமாக மாவட்ட கழகத்திற்கு வழங்கினால் அந்த பிரச்சனைகள் குறித்து நாம் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சரிடத்தில் எடுத்துச் சொல்லி அதை சரி செய்து கொடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி.